மேஜர் பார்ட்டி கூட man of the match trump கார்டுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? மேன் ஆஃப் the match யாரு? பாமக தான். பாமக இன்னாரோடு தான் கூட்டணி சேரணுன்றதை நீங்க தீர்மானிக்க போறீங்களா, அல்லது ஏதோ ஒரு கூட்டணியில் அதை சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை விமர்சிக்க போகிறீர்களா? என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? ராமதாஸ் என்ன சொல்றாரு? அதிமுக போகணுன்றாரு. இவரு அன்புமணி என்ன சொல்றாரு? எனக்கு ஒரு மந்திரி பதவியாவது வேணும், அதனால பிஜேபிக்கு போலான்றாரு. இதான அங்க இருக்கக்கூடிய சிக்கல். அவர்களுக்கும் தெரியும், இங்க கட்சி நடத்தக்கூடிய பல பேருக்கு தெரியும், பிஜேபியை விட்டா எல்லாத்தையும் தின்னுடும். நாம வந்து பீகார்ல இதை பார்த்தோம், மகாராஷ்டிராவில் இதே கதையை பார்த்தோம், கோவாவிலையும் இதுதான் நடந்துச்சு. யார் எனக்கு அதிக சீட்டு தராங்க, யார் மந்திரி பதவி கொடுக்குறாங்க, அதிக பணம் கொடுக்குறாங்க, நாங்கள் போயிடுவோங்க. அவங்க ஸ்டாண்டுங்க அது. நான் அதை தப்புன்னு சொல்லிங்க, அதை நான் சரின்னு சொல்லிங்க, அது அவங்க ஸ்டாண்டு, அவங்க முடிவு. இந்த முடிவை மாத்துறதற்கான வேலை திட்டம் உங்ககிட்ட என்ன இருக்கு? ஒரு மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு தமிழ்நாட்டை அடகு வைக்காதன்னு சொல்லி அவன் காலில் உளுந்து கண்ணீரால கழுவுங்கன்ற. தமிழ்நாட்டில் இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, தமிழக நலனை முன்னிட்டு போய் பேசுங்க, மான அவமானத்தை விட்டுட்டு போய் பேசுங்க, அதை நோக்கி பிரச்சாரங்களை முன்னெடுங்க. ஒரு சவுக்கை எடுத்து அடி, வேகமா போன அந்த வரலாறை விரைவுபடுத்த, அதுதானே இயக்கவாதியோட வேலை. இந்த வரலாறு இப்படியே போகுதுன்னா ஓரமா நின்னுகிட்டு அழுவ போறியா, பெருமூச்சு விட போறியா, புலம்ப போறியா, இல்ல இந்த போக்கு தவறுன்னு சொல்லிட்டு இங்க விளக்கம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்திருக்க போறியா?
News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் பெரியார் சரவணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த சில மாதங்களில் வர இருக்குது. தமிழ்நாட்டில் கூட்டணிகள் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் யாத்திரை அதோடைய நிறைவு நாள், அந்த கூட்டத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வர இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் இவர்களெல்லாம் அந்த இதில் அந்த இதில் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற கட்சிகள் இதையெல்லாம் இருந்தாலும் குறிப்பாக பாமக இதில் வந்து அவர்கள் பாஜக ரொம்ப எதிர்நோக்குறாங்க. பாமக வந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் வலிமை சேர்க்கும்னு. இப்போ பாமக பாஜக கூட்டணிகள்ல அவங்க போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஏடிஎம்கே கூடயும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போகிற மாதிரி இருக்கு. இப்போ பாமக பாஜகவோட கூட்டணி வைக்குமா? அப்படி கூட்டணி வைத்தால் பாமகவுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? எப்படி பார்க்குறீங்க?
இப்போ போயிடுமா அப்படின்றத தாண்டி போகக்கூடாது அப்படின்றது தமிழ்நாட்டோட நலனுக்கு உகந்தது. பாமக இப்போ பாமக மேலேயும் பிஜேபி மேலேயும் இல்லை மற்ற மற்ற அரசியல் கட்சி மேலேயும் நமக்கு விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதை கடந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டை நம்ம என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை பார்க்குறோம். இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரியே உங்கள் கேள்விக்குள்ளேயே வருவோமே. பிஜேபி ஒரு மூணு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் இருக்குது.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் கடுமையாக உழைக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை. அவர் உழைப்பை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. கடுமையான உழைப்பாளி. அந்த உழைப்பு ஒரு சதவீத ஓட்டுக்குள்ள இன்னைக்கு அதிகமாக கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு விழுக்காடுன்றது அண்ணாமலைக்கு பிறகு நாலு விழுக்காடுன்னு கூட வச்சுக்கோங்க. வாசன் இருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, ஐஜேகே பாரிவேந்தர், இந்த தேமுதிக
ஓ ஓபிசி ஓபிஎஸ் தினகரன்
தினகரன் இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஓபிஎஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு ஒன்றையிலிருந்து ரெண்டு சதவீத ஓட்டுகள் வந்துடுது.
ம்
அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு சதவீத ஓட்டுன்றப்போ ஆறு விழுக்காடு ஆயிடுது. இந்த இடத்துல பாமகவும் பிஜேபி கூட்டணிக்குள்ள வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆயிடுது? ஆறு விழுக்காடு பன்னெண்டு விழுக்காடு ஆயிடுது. இன்னைக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பன்னெண்டு விழுக்காடு அளவுக்கு பிஜேபி ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்த தேர்தல் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தல் பெரிய சவாலாக தமிழ்நாட்டுக்கு அமைஞ்சிரும்.
ம்
எப்படி சவாலா சவாலா அமையும்னா, பத்து ஆண்டுகளுக்கு பிஜேபி இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தவே முடியாது. பத்து ஆண்டுகள் பிஜேபி மிகப்பெரிய ஒரு செல்வாக்கா தமிழ்நாட்டில் இருக்கும். வெறும் மூணுல இருந்து நாலு விழுக்காடு வச்சிருக்கும் போது அதோட அட்ராசிட்டி உங்களுக்கு என்னன்னு தெரியும். என்ஐஏவா இருக்கட்டும், இல்லை பல்வேறு விசாரணை அமைப்புகள், இடி போன்ற பல்வேறு விசாரணை அமைப்புகளாக இருக்கட்டும், இயல்பா தமிழக வீதிகளில் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் யார் வீட்டில் வேணாலும் போருவேன், யாரையும் நான் கைது செய்வேன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்கன்னா, இது பன்னெண்டு விழுக்காடு ஆச்சுன்னா என்னவா மாறும்? இது பன்னெண்டு விழுக்காடு ஆச்சுன்னா தமிழகத்திற்கு ஆபத்தா வந்து நிற்கும். அப்ப எப்படி இந்த பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்கணும், இந்த நெரேட்டிவை நம்ம எப்படி செட் பண்ண போறோம்? இப்ப இயல்பா இங்க வந்து ஒரு பேச்சு
அதான் பாமக இப்போ இதில் வந்து இதெல்லாம் என்ன, தமிழ்நாட்டை நீங்களே கூட பல இடங்களை சொல்லி பார்த்துட்டு தமிழ்நாட்டுடைய நிறைய அறிவாளிகளை கொண்ட ஒரு இயக்கமாக அது இருக்குது. ஒரு நீண்ட ஒரு போராட்ட அரசியல் கொண்ட ஒரு இயக்கம். அதை தாண்டி ஒரு அரசியலாக பேசணும்னா அவங்களுடைய நல்ல பங்களிப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்படின்னா பாமக இந்த முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இருக்குன்னா ஏன் பாமக அந்த இடத்துக்கு தள்ளப்படுது?
இல்ல, அவங்க அதிமுக பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பிஜேபி பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஏழு பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று ஏழு எம்பி.
மேபி ஆறு பிளஸ் ஒன்று.
ம்
இப்போ எங்களுக்கு வந்த செய்தி பிரகாரம் பார்க்கும்போது ஆறு ப்ளஸ் ஒன்று, அப்புறம் பணம் தொகை ஒன்று. அது அது இப்போ நம்ம வெளியில் பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச முடியாது. அப்படின்றப்ப ஆறு ப்ளஸ் ஒன்றா ஏழு ப்ளஸ் ஒன்றா அப்படின்றது இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. எங்கே நடக்குது அது? பிஜே இது பாமகவோட இயல்பு உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துலையும் அவங்க கூட்டணி பேசக்கூடியது. தொடர்ந்து இந்த அரசியலில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் நம்ம அதை பார்த்துக்கிட்டே வரோம்.
ம்
அப்போ அவங்க அதிமுகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, பிஜேபி கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அது என்னதான் ஒரு பாரிய ஒரு பெரிய ஒரு கட்சியாக இருந்தாலும் ஆறு விழுக்காடு ஒரு ஓட்டு வங்கி உள்ள அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் வெற்றியின் பக்கம் தான் என்றைக்குமே இருந்திருக்கிறாங்க.
ம்
அவங்க தொடர்ந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பார்க்கும்போது வெற்றியின் பக்கம் தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பிஜேபியோடும் பேச்சுவார்த்தை நடக்குது, அதிமுகவோடும் பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ இன்னைக்கு இந்த அரசியல் பார்வையாளர்களுக்கு, அரசியலாளர்களுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு, இயக்கவாதிகளுக்கு, இயக்க தலைவர்களுக்கு நான் கேட்குற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பிஜேபி என்ன முடிவு எடுக்கும், அதிமுக என்ன முடிவு எடுக்கும், பாமக என்ன முடிவு எடுக்கும் அப்படின்றது ஒரு போர்வை இருக்குல்ல. அப்ப இது யார் வேணுமானாலும் என்ன முடிவு வேணாலும் அவங்க சொந்த விருப்பத்தின் பேர்ல எடுத்துக்கிட்டு இந்த அரசியல் போக்கு நகருது பார்த்தீங்களா? இந்த நகர்வை விமர்சனங்களோடு வேடிக்கை பார்க்க போகிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசியலாளர்கிட்டையும் நான் கேட்கிறேன், இயக்கவாதிகள்கிட்டையும் கேட்கிறேன், கட்சிக்காரர்கள்ட்டையும் நான் கேட்கிறேன். இந்த போக்குகளை அவங்களோட கூட்டணி நான் சொல்ல வரேன்.
இதுல இவங்கெல்லாம் எப்படி தொடர்புல இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க?
நான் அந்த கட்சிக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ பிஜேபியோடும் ஒரு ஷீட் ஷேரிங் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதிமுக சொன்னா இப்போ ஏதோ ஒரு வகையில் கூட்டணி அமைஞ்சிருது. இந்த கூட்டணி அமைஞ்சது அது சரின்னு தவறுன்னு விமர்சனம் பண்ணுவதோடு அதன் போக்கில் நீங்கள் போக போறீங்களா? இந்த கேள்வி உங்களால் தவிர்க்க முடியாது, மறுக்க முடியாது இல்லை.
ம்
ஏன்னா ஒரு ஒரு கட்சிக்காரராக இருக்கட்டும், இயக்கவாதியாக இருக்கட்டும், அரசியலாளராக இருக்கட்டும், அவர்களோட அதிகபட்ச இலக்கு என்ன?
ம்
அவரவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை வெற்றி பெறணுன்ற கவலை இருக்குது, அதை நோக்கி தான் அவங்க வந்து அரசியல் நகருவாங்க. இப்போ தமிழ்நாடு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தீர்மானம் இருக்குல்ல, அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படிதான் அரசியல் இருக்கும் அப்படின்ற ஒரு இலக்கை நீங்க நிர்ணயிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த அஞ்சு வருஷ அரசியலை எப்படி நகர்த்த போறீங்க? அப்ப இந்த அரசியலை உங்கள் கொள்கைக்கு இசைவாக நீங்க நகர்த்த போறீங்களா, அல்லது அரசியல் போற போக்குல ஒரு ஆறு ஓட்டத்தின் வாயிலாகவே அதை எப்படி நீங்க ரசிப்பீர்களோ விமர்சிப்பீர்களோ அதுபோல இந்த அரசியல் போக்கை அதன் ஓட்டத்தினூடாகவே நின்று பெருமூச்சோடோ ஏக்கத்தோடோ விமர்சிக்க போகிறீர்களா? அந்த ஓட்டத்தை அங்கீகரிக்க போகிறீர்களா?
இல்ல பாமகவை அப்படி விமர்சிக்கிறது அது அவங்கள அந்த இடத்த நோக்கி நகர்ந்துருச்சுன்னு சொல்ல வரீங்களா?
நான் அந்த இடத்துக்குலாம் வரல, நான் சொல்றது நல்லா உள்வாங்கிக்கோங்க. ஒரு அரசியலாளன் இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் போக்குகளை விமர்சிக்க போகிறீர்களா, விவாதிக்க போகிறீர்களா, அல்லது இந்த அரசியல் போக்கு இப்படிதான் இருக்கணும்னு தீர்மானிக்க போறீங்களா? நீங்க யார்? இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமைப்படுத்துறேன்னு, பாமக இன்னாரோடு தான் கூட்டணி சேரணுன்றதை நீங்க தீர்மானிக்க போறீங்களா, அல்லது ஏதோ ஒரு கூட்டணியில் அதை சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை விமர்சிக்க போகிறீர்களா? எது அரசியல்? இந்த தேசம் ஐந்து ஆண்டுகள் கழித்து, பத்து ஆண்டுகள் கழித்து, இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்கணும்னு ஒருத்தர் டிசைன் பண்ணணும்ல, அதை நோக்கி நகர் அது அது எனக்கு நான் கேட்கறத நான் அந்த இடத்துக்கே வரல.
இல்ல இல்ல இப்ப திமுக பார்வை என்னவாக இருக்கும்? திமுக வந்து
நான் நான் கேட்கறது ஒரு இயக்கவாதி,
ம்
ஒரு கட்சிக்காரர், ஒரு அரசியலாளர், அவரவர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ இருபது ஆண்டுகள்லையோ இந்த சமூகம் இப்படிதான் இருக்கணும்னு தீர்மானிக்கணும், அதை நோக்கி இந்த அரசியல் போக்கை திருப்பணும் அப்படின்ற இடத்துல இருந்து நான் பேசுறேன்.
அப்ப நீங்க இந்த கூட்டணிகளை தீர்மானிக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்களா, அல்லது இயல்பா அமைய கூடிய கூட்டணியை விமர்சித்துக் கொண்டிருக்க போகிறீர்களா? விமர்சிப்பதோ விளக்கம் சொல்வதோ நமது பணி அல்ல. மார்க்ஸ் சொல்றாரு, தீர்வை சொல்லுன்றாரு. விமர்சிப்பதோ விளக்கம் சொல்வதோ நம்ம நோக்கம் இல்லை. அப்ப நான் தொடங்கின இடத்துக்கு மறுபடியும் வரேன், உங்களோட புரிதலுக்காக வரேன். அதிமுகவோட பாமக சேர்ந்து கூட்டணி வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆறு விழுக்காடு இருக்கக்கூடிய பாமக அதிமுகவோட கூட்டணி வச்சிருச்சு. கூட்டணி வச்சிருச்ச உடனே பிஜேபியோட யார் இருப்பா? ஓபிஎஸ், தினகரன் போன்றவங்க இருப்பாங்க.
ஒரு ஐந்து சதவீதத்துக்கு கீழே வரும்.
அப்ப அந்த அங்க இருக்கக்கூடிய ஏசி சண்முகமா இருக்கட்டும், மத்த மத்த கட்சிக்காரர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் எங்க வருவாங்க? வெற்றியை நோக்கி தான் போவாங்க. அப்ப பெரிய அமைப்பா இருக்கக்கூடிய அதிமுகவை நோக்கி இந்த கூட்டணி கட்சிகள் வந்துடும்.
ம்
அப்படி வந்துட்டா, பாமகவோடு சேர்த்து எல்லாரும் வந்துட்டா, அப்ப பிஜேபி தனித்து விடப்படும். பத்து ஆண்டுகளுக்கு பிஜேபியால் தலை தூக்க முடியாது. வெறும் மூணுல இருந்து நாலு விழுக்காடு ஓட்டுகளோட பிஜேபி சுருங்கி போயிடும். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த கால்குலேஷன் புரியுதுங்களா? திமுக கூட்டணி காங்கிரீட்டா இருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதை பேச வேண்டியதில்லை.
ம்
அது கூட்டணி ஷேரிங், அது அது பக்கம் ஒரு பக்கம் போகட்டும். இப்போ நம்ம பிஜேபி அதிமுகன்ற ரெண்டு மேஜர் பார்ட்டியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு மேஜர் பார்ட்டி கூட man of the match Trump கார்டுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? மேன் ஆஃப் the match யாரு? பாமக தான். ஏன்னா ஆறு விழுக்காடு இருக்குது. இந்த பாமக அதிமுக கூட போக போதா, பிஜேபி கூட போக போதா? பிஜேபி கூட போச்சு அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு பன்னெண்டு விழுக்காடு ஓட்டு வங்கியை வைத்துக்கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு தமிழகத்தை இன்னும் நாசகார பாதையில் நகர்த்துவார்கள்.
ம்
அதே அதிமுக பக்கம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஜேபி பத்து வருஷம் தலை தூக்க முடியாது. ஏன்னா ஒரு அந்த பழைய ஓட்டு விகிதத்திலேயே அது அப்படியே குறுகி நின்று போயிடும்.
இந்த பாமகவுடைய கணக்கு இதுல என்னவாக இருக்கும்? பாமக
அது நமக்கு தேவையில்லைங்க. நான் மறுபடியும் சொல்றேன்,
இல்லை, நம்ம இல்லை, நீங்க இயக்கவாதிகள் இவங்க டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இதுல இவங்க வந்து ஒரு பக்கம் இப்போ திமுக ஒரு மதசார்பின்மை அதனுடைய அடித்தளமா வந்து எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம் இந்த பக்கம் நிக்கிறாங்க. இப்போ இதில் தாண்டி பாமகவை நம்ம இதுல எந்த கோணத்துல அணுக முடியும்னு ஒண்ணு இருக்குங்களா?
நான் எந்த கோணத்திலையும் நீங்க அணுக வேணாம். இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் கொடுக்குற அழுத்தம் இருக்குது இல்ல, இந்த காயினை இங்க தட்டினா அது அங்க பாக்கெட் ஆகும்னு தெரிஞ்சவன் தான் அரசியல்வாதி.
பாமகவை அப்படி காரணம் பண்றாங்கன்னு சொல்றேன்.
பா பாமகவை அதிமுக பக்கம் கொண்டு வருவதற்கான வேலை திட்டங்கள் எந்த கட்சியிடம் இருக்கிறது தமிழக நலனை முன்னிட்டு?
ம்
நான் கேட்கறத கொஞ்சம் தயவு செஞ்சு உள்வாங்க முயற்சி பண்ணுங்க. பாமகவை
அது எப்படி எப்படி பண்ண முடியும்?
அவனுக்கு பேர் தான் அரசியல்வாதி.
இல்லைங்க, அது பாமகவுடைய அவங்களுக்கு கட்சி அவங்களோட டிசைட் ஃபேக்டர் தானே இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, அவங்களுக்கு கொள்கை இருக்குது, அவங்களை நிர்பந்தம் பண்ண முடியாது. அதுதான் நீங்க சொல்ல வரீங்க.
ம் ஆமா.
ஆனா அப்படி நிர்பந்தம் பண்ணக்கூடிய ஒரு டிசைடிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது இல்ல. பெரியார் என்ன பண்ணாரு? எந்த யார் ஆட்சிக்கு வந்தாலும் கையை திருவி வேலை வாங்கினாரா இல்லையா?
ம்
யார் முதலமைச்சரா ஆகணும்ன்றத பெரியார் தீர்மானிச்சாரா இல்லையா? பிரகாசம் ஆட்சியில இருக்கணுமா ராஜாஜி ஆட்சியில இருக்கணுமான்னு யார் முடிவு பண்ணது? காங்க காமராஜர் ஆட்சியில இருக்கணுமா இல்ல ராஜாஜி ஆட்சியில இருக்கணுமான்னு யார் முடிவு பண்ணது?
அப்ப இந்த பாரம்பரியத்துல இருந்து வரும். அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல இருக்க வேண்டியவர்கள் அவர்கள் பேர் தான் அரசியல்வாதி. பிஜேபி கூட கூட்டம் வச்சிருச்சிங்கன்னு, ஆமா இவர்கள் வந்து ஒழுங்கீனமானவர்கள், காசுக்காக வேலை போயிட்டாங்க இப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இந்த தெருமுனையில நின்றுக்கிட்டு நாலு பேர் வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க தெரியுங்களா? அது போல நடந்த சம்பவங்களை வந்து நீங்க விளக்கம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்க போறீங்களா? நடந்த சம்பவங்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்க போகிறீர்களா?
இல்லை, இவங்க என்ன செய்யணும்னு சொல்றீங்க? இப்போ நீங்க சொல்றதுல இருந்து இப்போ இதெல்லாம் இவங்க செஞ்சிருக்கணும், இந்த இவங்க யாரோட போய் தீர்மானிக்க யாரோட இணையணுங்கிறத தீர்மானிக்கணும் அப்படின்னா நீங்க இதுக்கு என்ன வரையறை சொல்றீங்க?
இதுக்கு வரையறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
அதை நோக்கின பிரச்சாரங்கள் கடந்த ஓராண்டா நடந்திருக்கணும்.
என்ன மாதிரி என்ன பண்ணிருக்கணும்னு சொல்றீங்க?
இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிக்காரர்கள் பாமகவை அதிமுக பக்கம் தள்ளி இருக்கணும். அதிமுக தனி பெரும்பான்மையோட அதிமுக உடஞ்சி போயிடுங்க, சதறி போயிடுங்க, பிஜேபியோட பி டீமுங்க, பிஜேபி இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு தனிச்சு நின்னுது. கடந்த ஓராண்டா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னா இல்லையா? என்னோட எழுத்துக்களையும் பாருங்க, பழைய பேட்டிகளையும் எடுத்து பாருங்க. எடப்பாடி கையில ஒரு மொனோபலியா வந்து அதிமுக நிற்கும்.
இல்லை, இதை எப்படி இல்ல இது இது ஏன்னா இப்போ பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்றாங்க, அது பாஜக அது அதிமுக பாதிக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது ரைட்டு.
இந்த ஹோல்டிங் வரேன் நானு
அப்படி இருந்தா கூட பாமக வந்து திமுக பக்கம் இருந்தா கூட பரவாயில்ல, அது இன்னொரு பாஜக பக்கம் எப்படி போகும்? இந்த வரையறை எப்படி பாமக எப்படி சூட் ஆகும்?
போகக்கூடாதுன்னு போகக்கூடாதுன்னு சொல்ல வரேன். நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் போங்க, ராமதாஸ் சந்திங்க, ஒரு மாலையை போடுங்க, உங்க தகுதிக்கு உங்க இதுக்கு மூணு விழுக்காடு தான் அதோட ஓட்டு வங்கி, உங்க தலைமையில கூட்டணி அமைங்க, நீங்க சீட் ஷேர் பண்ணுங்க. யாருக்கு? பாம பாஜகவுக்கு ஒரு மூணு விழுக்காடு இருக்குது, நீங்க ஆறு விழுக்காடு வச்சுட்டு இருக்கீங்க. உங்க தகுதியை இறங்கி எப்படி அவர்கள் கூட்டணிக்கு நீங்க போவீங்க? உங்க கூட்டணிக்கு அவங்க வந்தா தானே உங்களுக்கு கௌரவம். ஒரு சால்வையை போடுங்க, ஒரு மாலையை போடுங்க, அவர்கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, தமிழக நலனை முன்னிட்டு போய் பேசுங்க, மான அவமானத்தை விட்டுட்டு போய் பேசுங்க, அதை நோக்கி பிரச்சாரங்களை முன்னெடுங்க. தமிழோட எதிர்காலம் வந்து அதிமுகவோட பிஜேபி போனாதான், இது பாமக போனாதான் பிஜேபி தனிமைப்படுன்னு சொல்லுங்க. அதையே சொல்லல. இன்னைக்கு அதிமுக இந்த நிலையில வந்து நிக்குன்றதை நான் ஒரு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா? கரைஞ்சு போயிடும், சின்ன போயிடும், அது போயிடும், இது போயிடும். நான் ஒருத்தன் தானே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆக இன்னைக்கு நான் அதை தானே சொல்றேன். அதிமுக பக்கம் நீங்க வந்து பாமகவை எப்படி தள்ள போறீங்க? அவர்கள் ரெண்டு பேரும் இயல்பா கூட்டு வச்சு பேசி கூட்டு கூட்டணி சேர்ந்துக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்ப உனக்கு என்ன வேலைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர்களுக்குள்ள அவங்க கூட்டணி வச்சுக்கிறாங்கப்பா, அதிமுகவும் பாமகவும் கூட்டணி வச்சுக்கிச்சுப்பா, உனக்கு என்ன வேலை? அரசியல் உனக்கு என்ன வேலை? அப்ப அந்த கூட்டணி வைக்கிறதுக்கான சூழலை யார் உருவாக்கணும்?
இது எதுவுமே தற்செயலானது இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இது தற்செயலான
தற்செயலானது கிடையாது, சோம்பேறி பயலுகன்னு சொல்ல வரேன்.
ம்
இது தொடர்பான சிந்தனை இல்லைன்னு சொல்ல வரேன். அஞ்சு வருஷம் கழிச்சு தமிழ்நாடு எப்படி இருக்க போகுதுன்ற கவலை யாருக்கும் இல்லைன்ற, மான அவமானம் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்கன்ற நானு.
ம்.
பொது வாழ்க்கையில என்ன மான அவமானம் வேண்டி கிடக்குதுன்னு கேட்கிறேன் நான். மான அவமானம் பார்க்குறோம், எப்படி பொது வாழ்க்கையில இருக்க முடியும்? ஏன் ராமதாஸை சந்திக்கிறதுக்கு இங்க இருக்கிற திராவிட இயக்க தலைவர்களுக்கு என்ன தயக்கம் இருக்குதுன்னு கேட்கிறேன் நான். ஏன் போய் சந்திச்சு ஒரு மாலையை போட்டு ஒரு சால்வையை போட்டுட்டு, ஐயா நாங்கெல்லாம் கோரிக்கை வைக்கிறோம், நீங்க இன்னார போய் பாருங்க, இவர்களோட கூட்டணி வைக்கிறது உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்.
என்ன தயக்கம் இவர்களுக்கு இருக்கு பாமகவுக்கு?
அதை தான் தெரியல. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி அரசியலற்ற தன்மை இது, மலடு தட்டி போய் போன ஒரு தன்மை இது. அரசியல் அது அது போக்குல அந்த ராஜபாட்டையில பாருங்க. முதல்ல ஒரு விஷயம் புரியுங்க, வரலாறு அது ராஜபாட்டையில போயிட்டே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் எளிமைப்படுத்தட்டுமா? நிலப்பிரபுத்துவத்தை யார் காலி பண்ணா? முதலாளித்துவம் தானே காலி பண்ணுச்சு. முதலாளித்துவத்தை யார் காலி பண்ணா? ஏகாதிபத்தியம் தானே காலி பண்ணுச்சு. ஏகாதிபத்தியத்தை யார் காலி பண்ண போறா? அதுவே செத்து போயிடும். அப்புறம் இடையில கம்யூனிஸ்டுக்கு என்ன வேலை? இயக்கவாதிகளுக்கு என்ன வேலை? அது இயல்பா நடக்கிறது. ஒன்னோட ஒண்ணு முகிழ்ந்து பரிணமித்து ஒன்றை தின்று ஒன்று அது பாட்டு வளர்ந்துட்டே போகும்ல. இடையில உனக்கு என்னடா வேலைங்க ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப உனக்கு என்ன வேலைன்னா வரலாறு அது ராஜபாட்டையில வரும். நீ இடையில சவுக்கு அடிச்சு அந்த வரலாறை விரைவுபடுத்து. ஒரு சவுக்கை எடுத்து அடி, வேகமா போன அந்த வரலாறை விரைவுபடுத்து, அதுதானே இயக்கவாதியோட வேலை. அப்ப இந்த வரலாறு இப்படியே போகுதுன்னா ஓரமா நின்னுகிட்டு அழுவ போறியா, பெருமூச்சு விட போறியா, புலம்ப போறியா, இல்ல இந்த போக்கு தவறுன்னு சொல்லிட்டு இங்க விளக்கம் சொல்லிட்டு உட்கார்ந்திருக்க போறியா?
சரி, ஒருவேளை
இந்த போக்கை நீ தீர்மானிக்கணும்னு சொல்ல வரேன். தீர்மானிக்கிற இடத்துக்கு நாம வரணும்னு சொல்ல வரேன்.
இல்ல அதான் இப்போ பாமக நீங்க சொல்றதுலயும் புரியுது, பாமக அப்படி போகுது அப்படின்னா இதுல இவங்க செஞ்சிருக்க தவறுகள் அப்படிலாம் இருக்கு. பாமகவுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல?
சரி, யோகியன் யாரு? யோகியனுக்கு அரசியல் என்ன வேலை?
இல்ல பாமகவுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல?
கண்டிப்பா இருக்குது. பாமக இப்ப ராமதாஸ் என்ன சொல்றாரு? இப்ப என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? ராமதாஸ் என்ன சொல்றாரு? அதிமுக போகணுன்றாரு. இவரு அன்புமணி என்ன சொல்றாரு? எனக்கு ஒரு மந்திரி பதவியாவது வேணும், அதனால பிஜேபிக்கு போலான்றாரு. இதான அங்க இருக்கக்கூடிய சிக்கல். போய் பேசுங்க, போய் பேசுங்க. இந்த ஒரு சின்ன தயக்கத்தை உடைக்க முடியல. எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, நூத்துக்கணக்கான தலைவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்களே.
இவங்க எல்லாம் ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க,
ஏங்க கூட்டணி கூட்டணி முக்கியமா.
அது எப்படி பேச முடியும்?
இந்த பாரு, நான் தொடக்கத்திலேயே சொல்லிட்டேன்.
அவங்க ஒரு கட்சியில அவங்க ஒரு சைடு வந்துட்டாங்க.
இல்ல நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
திமுக காங்கிரீட்டான ஒரு கூட்டணி, அதுதான் இங்க மேஜர் ரோல் பண்ண போகுது, அதுதான் இங்க பெரிய அளவில் வெற்றி பெற போகுது. இது முடிவு பண்ணிச்சு இல்ல, அதை தூக்கி ஓரமா வைங்க, அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? தேச நலனுக்காக கூட்டணியில இருந்தா கூட்டணியில இருக்கவங்கள போய் பேசுங்க, என்ன தப்பா போயிடும்? இப்படிலாம் இருந்தாதாங்க இங்க திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சி தான் இருக்கும். வேணா பாமக பெரிய கட்சியா நீங்க வேணா வளர்ந்துக்குங்க, ஆனா மூணாவது வடநாட்டு தேசிய கட்சியில உள்ள விட்டுறாதீங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா, வைக்க முடியாதா? அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு யாருக்கு ஆபத்து? அதிமுகவும் தானே ஆபத்து, பாமகவுக்கும் தானே ஆபத்து. பிஜேபி வளர்ந்தா
இல்ல அது பாமகவுக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
தெரியுன்ற தெரியுங்க. இப்ப நான் பேசக்கூடியது அவர்களுக்கு இது தெரியுமா தெரியாதா, வைக்கலாமா வைக்க கூடாதான்ற பத்தி நான் பேச வரல. ஆனா இந்த போக்குகளை தீர்மானிக்க வேண்டிய இடத்துல நாம ஏன் இல்லாம போயிட்டோம்னு கேக்குறேன்.
நான் கேட்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. பாமக தெரியுமா தெரியாதான்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த போக்குகளை தீர்மானிக்கிற இடத்துல நாம ஏன் இல்ல?
இல்ல அதான் இப்போ பாஜக கூட அவங்க கூட்டணி வைக்கிறாங்க, சீட் ஷேரிங் மினிஸ்ட்ரி இப்படி பேசி சீட்டு வச்சாலும் அது பாமகக்கான ஆபத்தாக தான் அமையுங்கிறதா பெரியார் சரவணன் சொல்றாரா?
நானும் அதான் சொல்றேன், அவர்களுக்கும் தெரியும், இங்க கட்சி நடத்தக்கூடிய பல பேருக்கு தெரியும், பிஜேபியை விட்டா எல்லாத்தையும் தின்னுடும். நாம வந்து பீகார்ல இதை பார்த்தோம், மகாராஷ்டிராவில் இதே கதையை பார்த்தோம், கோவாவிலையும் இதுதான் நடந்துச்சு. அப்ப இங்க இருக்கக்கூடிய பாமகவுக்கோ நாம் தமிழருக்கோ மற்ற மற்ற கட்சிக்கோ நடக்காதுன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா? அப்ப நம்ம மாநில கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் மாநில மாநில நலனை முன்னிறுத்தின ஒரு முடிவை தானே நாம முன்னெடுக்கணும். அப்ப அப்படி ஒரு நலன் எடுக்கும்போது திமுக கூட்டணி முடிஞ்சு போச்சு, ஒண்ணு திமுகல போய் பாமக சேரலாம், அல்லது அதிமுக சேரலாம், எதுலயோ ஒண்ணு சேரலாம். ஆக மொத்தம் அது மாநில கட்சிகளோடு இருந்ததுன்னா நீங்க பிஜேபியை தனிமைப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
இல்ல இதுல இதை செய்ய வேண்டியது ஏடிஎம்கே தானே. ஏடிஎம்கே உடைய ஏடிஎம்கேவை நம்ம ஏடிஎம்கே இந்த இடத்துல எந்த இடத்துல தவறு செய்யறாங்க?
சரி, ரைட்டு விடுங்க. ஏடிஎம் இதுக்கெல்லாம் செய்வதற்கு கடன்பட்டவர்கள் எல்லா பொறுப்பும் அவர்கள் தலைமையில தான் இருக்குது. ஆனால் அவர்களே கடமைப்பட்டவர்கள், அவர்கள் செய்யல. மற்றவனுக்கு என்ன வேலை? அரசியல் துறவரம் பண்ண போறீங்களா?
இல்ல பாமக தலைமையில அவங்க உருவாக்க முடியுமே தவிர
இல்ல, அவங்களுக்கு தாங்க பொறுப்பு, அவங்களுக்கு தாங்க பொறுப்பு, வேற யாருக்கும் பொறுப்பு கிடையாதுங்க.
இல்ல பொலிட்டிக்கல்ல வேற என்ன நீங்க வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
அதிமுகவுக்கு தாங்க பொறுப்பு. எவ்வளவு இயக்கங்கள் இருக்குது, எவ்வளவு கட்சிகள் இருக்குது.
இந்த இயக்கங்கள் கட்சி அரசியலுக்குள்ள என்ன பண்ண முடியும்னு கேக்குறீங்க. ஒரு கூட்டணி அவங்க கொள்கையை பார்த்தெல்லாம் இன்னைக்கு அரசியல்ல கிடையாது.
நானும் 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 கொள்கையை பார்த்தே சொல்லல, நான் தமிழ்நாட்டு நலனை முன்னிட்டு அங்க பொறுக்கிறதுக்கு இங்க பொறுக்குன்னு சொல்றேன்.
நீங்களே பல முறை பேசி இருக்கிறீங்க. ம் அல்லங்க, அங்கே நலன்கிறது பாமக பொறுத்த வரையும் எனக்கு யார் அதிக சீட்டு தராங்க அதுதான் அவங்களுடைய அவங்க அடிப்படை.
அந்த போக்க திருப்புங்கன்னு சொல்றாங்க. அவங்க அப்படியே போயிடுறாங்க. அவங்க யார் எனக்கு அதிக சீட்டு தராங்க, யார் மந்திரி பதவி கொடுக்குறாங்க, அதிக பணம் கொடுக்குறாங்க, நாங்க போயிடுவோங்க. அவங்க ஸ்டாண்டுங்க அது. நான் அதை தப்புன்னு சொல்லிங்க, அதை நான் சரின்னு சொல்லிங்க, அது அவங்க ஸ்டாண்டு, அவங்க முடிவு.
ம்
இந்த முடிவை மாத்துறதற்கான வேலை திட்டம் உங்ககிட்ட என்ன இருக்கு? நான் கேட்கறதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது பாமகவோட ஸ்டைல். பாமக அப்படிதான் இருக்கும். அதை மாத்துறதுக்கான வேலை திட்டம் உங்ககிட்ட என்ன இருக்கு? இந்த தேர்தலில் man of the match PMK நான் சொல்றேன். பாமக தான் முக்கிய ரோல் வகிக்க போகுதுன்னு சொல்றேன். அது எந்த பக்கம் நிக்குது, அவங்க அந்த பக்கம் வந்து அதிக வாக்குகள் வாங்கும்னு நான் சொல்றேன். அது பிஜேபி கூட்டணி வைக்காம அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ பாமக வந்துருச்சு அப்படின்னா பிஜேபி தனிமைப்படுத்தப்படும் நான் சொல்றேன். பிஜேபி கூட இருக்கக்கூடிய கூட்டணிகளே அதிமுக நோக்கியோ திமுக நோக்கியோ வந்துரும் நான் சொல்றேன்.
இல்ல ஒருவேளை பாமக இல்ல
அப்படி இருங்க வரேன். அப்படி வந்துட்டா பிஜேபி தனிமைப்படுமா படாதா? இப்ப நீங்க எல்லா கட்சிக்காரரும் என்ன பண்றீங்க? பிஜேபிக்கு துணை தேடி விட போறீங்களா, தனிமைப்படுத்த போறீங்களா? நீ அமைதியா இருந்தீங்கன்னா துணை தேடி விடுறன்னு அர்த்தம். இல்ல இந்த போக்குகளை மாத்துற இடத்துக்கு வந்துட்ட அப்படின்னா நீ தனிமைப்படுத்த போறேன்னு அர்த்தம். பிஜேபியை தனிமைப்படுத்துறதுக்கான வேலை திட்டம். இப்ப பிஜேபி எதிர்க்கிறது பொய்யா எதிர்க்கிறியா? பிஜேபியை வாயளவுல மட்டும் எதிர்க்கக்கூடாது, செயல் அளவுல எதிர்க்கணும்ல. செயல் அளவுல இருக்கிறதுக்கான உங்கள்கிட்ட செயல் திட்டம் என்ன?
அதான் நியாயமான கேள்வி தானே இது. பிஜேபி எதிர்க்கிறப்பா நீ ரைட்டு, ஆனா அது வாயளவுல தான் எதிர்க்கிறியா இல்ல செயல் தளத்துல எதிர்க்கிறியா? செயல் தளத்துல எதிர்க்கிறன்னா பிஜேபி தனிமைப்படுத்தணும். பிஜேபி தனிமைப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? பிஜேபி கூட கூட்டணி எவனும் போகக்கூடாது. போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அவன் கூட கூட்டணிக்கு போறவங்க காலில் போய் உழுவு. உன் இனத்திற்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மொழிக்காக, இந்த மக்களுக்காக, தேச நலனுக்காக உன் காலில் நான் உழுவுறேன், தயவு செஞ்சு பிஜேபியோட கூட்டணி வைக்காத, ஒரு மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு தமிழ்நாட்டை அடகு வைக்காதன்னு சொல்லி அவன் காலில் உளுந்து கண்ணீரால கழுவுங்கன்ற நான். இல்லைங்க பிஜேபி பாமக வந்து யோக்கியம் கிடையாதுங்க, அவர்கள் அப்படிங்க இப்படிங்க, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னு
மக்கள் தனிமைப்படுத்த மாட்டாங்களா பாமக அப்படி போச்சுன்னா? அந்த மக்களே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களே
அதெல்லாம் இன்னைக்கு பேச வேண்டிய விஷயம் இல்லைங்க. மக் நான் தலைவர்களை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க மக்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து நான் ஒரு இல்லைங்க, நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க.
இது அடுத்த ரோலுக்கு போயிடுச்சு இல்ல, அது இதே பண்ணல இல்லைங்க, நீங்க சொல்றத பண்ணல, அடுத்த அது கூட்டணிக்கு போயிடுச்சு.
நான் தாகம் எடுக்குது, நான் தாகம் எடுக்குது, ஒரு சொம்பு தண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன். நீங்க இந்து மகா சமுத்திரத்தோட நீலகலத்தை பத்தி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் பிஜேபிக்கு கூட பாமக கூட்டணி போகாம இருக்கிறதுக்கான உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்குறேன்.
ம்
என்ன வேலை திட்டம் நீங்க வச்சிருக்கீங்க? அதை நோக்கின ஏதாவது ஒரு கடுகளவாவது நகர்த்திருக்கீங்களான்னு நான் கேட்கிறேன்.
சரிங்க, அது எதுவுமே இல்லை. சரி, அது இல்லைன்னே வச்சுக்கிருவோங்க, அது இல்லை அப்படின்னே வச்சுக்கிருவோம்.
ம் வாங்க. இல்ல
இப்ப அடுத்து பாமக பாஜக கூட போறாங்க அப்படின்னே வச்சுக்கிருவோம்.
ம்
இது அந்த அந்த பாமகலே ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு நாளா பாஜக இத்தனை ஆண்டு காலம் செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் உள்வாங்கி தானே இருப்பாங்க அந்த மக்கள், அந்த பாமகவுக்கே ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
யார் உள்வாங்கியிருப்பா? எந்த மக்கள்? பாமக ஓட்டர் தானே கேட்குறீங்க, வன்னியர்கள் தானே கேட்குறீங்க.
ஆமா ஆமா, அவங்க வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க?
அவங்க விழி
பாமக எப்படி இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க? அவங்கள்ட்ட இது செல்லுபடி ஆகுமா இந்த விஷயம்?
நான் நான் வந்து தலை நான் மறுபடியும் சொல்றேன், நான் தலைவர்களை பத்தியும் கட்சியோட நிலைப்பாட்டை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க அவங்க கேடர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு கேக்குறீங்க.
இல்ல நான் தான் சொல்றேங்க.
கேடர்ஸுக்கு நினைக்கிறதுக்கான கருத்து கணிப்பு யாரும் நடத்தல, நானும் நடத்தல, வேற யாரும் நடத்தல, பாமக கூட நடத்தல. புரியுதுங்களா? இப்ப நம்ம பேச வேண்டிய விஷயம் அங்க இருக்கக்கூடிய வன்னிய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது இல்ல, வன்னிய மக்களை வழிநடத்தக்கூடியவர் எந்த இடத்துல போய் நிக்கணும்னு யார் தீர்மானிக்க போறா? தீர்மானிச்சிட்டீங்களா? அதற்கான வேலை திட்டம் என்ன? புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பாமக எந்த பக்கம் கூட்டணி வச்சா தமிழகத்துக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை செயல் திட்டத்துக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களான்னு நான் கேட்கிறேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ம்
பாமக எந்த பக்கம் வந்தா தேசத்திற்கு நல்லது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படி முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதை செயல்படுத்திருக்கீங்களா? அதற்கான வேலை திட்டம் ஏதாவது உருவாக்கி வச்சிருக்கீங்களா? அதற்கான முன்னெடுப்பு ஏதாவது இருக்கிறதான்னு கேட்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.